Hello friends, welcome to Subasri Jamuna channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் சமையலெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. தம்பி வந்து ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு இருந்தாங்க. நாற்பத்தெட்டு நாள் விரதங்க இது. அதுக்கப்புறமா வந்து இது போகி பொங்கல் அன்னைக்கு இருமுடி கட்டினது. என்னால் வந்து அப்லோட் பண்ண முடியல. நம்ம பொங்கல் அப்போ இருமுடி கட்டி கோயிலுக்கு போயிருந்தோம்னா மகர ஜோதி பார்க்கலாம். அதனால தான் வந்து இந்த நாற்பத்தெட்டு நாள் கரெக்டாக வந்து நம்ம பார்த்து போகி பொங்கல் அன்னைக்கு இருமுடி கட்டி போயிருந்தாங்க. தம்பி கூட இன்னும் ரெண்டு பேர், மொத்தம் மூணு பேர் வந்து நம்ம இருமுடி கட்டியிருந்தாங்க அன்னைக்கு. இது வேலூரில் இருக்க தொரப்பாடி முருகர் கோயிலுங்க. அதுக்குள்ளே வந்து நம்ம முருகரோட ஆறு படை வீடு எல்லாமே ஒவ்வொன்றும் தனித்தனியாக ரொம்ப அழகாக அதனோட வரைஞ்சி நம்ம அந்த கோயிலுக்குள்ளேயே போயிட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்ததுங்க. ஃபஸ்ட்டு வந்து திருப்பரங்குன்றம், ரெண்டாவது திருச்செந்தூர், மூணாவது பழனிமலை, நாலாவது வந்து சுவாமிமலை, அஞ்சாவது வந்து திருத்தணிகை மலை, ஆறாவது வந்து பழமுதிர்ச்சோலை அப்படின்னு சொல்லிட்டு ஆறு கோவிலுமே அழகாக அந்த முருகரோட படத்தோடு வரைஞ்சி நம்ம ஒவ்வொரு கோயிலுக்குமே தனித்தனியாக போயிட்டு வந்த மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் இருந்தது. சின்ன வயசில் கூட நான் அந்த கோவிலுக்கெல்லாம் வந்திருக்கேன். ஆனால் இதெல்லாம் எனக்கு பார்த்த மாதிரியே ஞாபகம் இல்லைங்க. இன்றைக்கி நான் அதை பார்த்து ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம ஊரில் தொரப்பாடி பக்கம் யாராவது இருக்கீங்க, இது வரைக்கெல்லாம் நீங்கள் பார்த்ததே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம தொரப்பாடி முருகர் கோயிலுக்கு வாங்க, பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்குள்ளேயே வந்து ஐயப்பன் கோயிலும் சின்னதாக இருந்தது. அதுக்கப்புறம் அதுக்குள்ளே வந்து ஆஞ்சநேயரும் இருந்தாங்கங்க. ஐயப்பன் கோயிலுக்கு முன்னாடி தான், அந்த சாமி சிலைக்கு முன்னாடி தான் வந்து இருமுடி கட்ட ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. இவர் தான் வந்து குருசாமி. ஃபஸ்ட்டே வந்து நம்ம வீட்லேயே இந்த தேங்காயில் இருக்கிற அந்த மேலே இருந்த குடும்பி எல்லாம் எடுத்துட்டு அதுக்கு மஞ்சள் எல்லாம் பூசி நம்ம நல்லா தேய்ச்சி அந்த நாரெல்லாம் எடுத்துட்டு நல்லா கழுவி மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு நம்ம எடுத்துகிட்டு வந்துடணுங்க. அதில் இருக்கிற அந்த மூணு கன்று இருக்கிறதுல ஒரு கன்று வந்து ஹோல்ஸ் போட்டு தேங்காய் தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடணும். ஏன்னா அதில் தான் வந்து நம்ம நெய் ஊற்றி எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம இங்கேருந்து எத்தனை பேர் போனாலும் தனித்தனியாக நெய் தேங்காயில் ஊற்றி கொடுத்தாலும் மறுபடியும் கோவிலுக்கு போயிட்டு மொத்த நெய்யும் ஒரு பாத்திரத்தில் ஊற்றி தாங்க வந்து ஐயப்பனுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. அப்படி தான் வந்து ஒவ்வொருத்தருக்கு ரெண்டு இல்லைன்னா மூணு, அவங்க கணக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, அந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து வச்சுப்பாங்க. மீதியெல்லாம் வந்து சூர தேங்காய் உடைப்பாங்க. போகும்போது ஒரு ஒரு கோயிலில் ஒன்று உடைப்பாங்க, வீட்டில் ஒன்று உடைச்சிட்டு வந்திருப்பாங்க. எதுக்காகனா நாங்கள் போயிட்டு வர வரைக்கெல்லாம் கருப்பசாமி தான் வந்து பத்திரமா நீங்கள் என் குடும்பத்தை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உடைச்சிட்டு பின்னாடியே திரும்பி வர்றது தான் அது. கடைசியாக வந்து இருமுடி கட்டி முடிச்சிட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து தம்பிக்கு தான், ஏன்னா அவங்க தான் வந்து கன்னிசாமின்றதுனால அவங்களுக்கு ஃப ஃபஸ்ட்டு கட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மற்றவங்களுக்கெல்லாம் கட்டி முடிச்சிட்டாங்க. இப்போ மூணு வாட்டி சுற்றி முடிச்சுட்டு அப்படியே பின்னாடியே நட கோவிலை வந்து ஒரு சுற்று சுற்றிட்டு வந்து நின்னாச்சு. இப்போ வந்து மாலை வாங்கிட்டு வந்து சாமி கழுத்தில் போட்டுட்டு சாமி காலில் வந்து ஆசீர்வாதம் நாங்கள் எல்லாருமே வாங்கிட்டோம். இதுக்கப்புறம் பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி வழி அனுப்பிட்டு நானுமே வீட்டுக்கு வந்துட்டேன். ஏன்னா போகி பொங்கல் வைக்கணும் அப்படின்றதுனால ஈவினிங் ஆகிடுச்சிங்க நான் வீட்டுக்கு வர்றதுக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம Subasri Jamuna சேனலை லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோ.